Hello friends, welcome back to my channel with Gopinath 48. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து எப்படி தந்தூரி சிக்கன் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து 2 லெக் பீஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டி தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குன்றனால நான் கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. நீங்கள் சிக்கன் வறுவல் மசாலா எடுத்துக்கினாலும் ஓகே, இல்லை சிக்கன் மசாலா எடுத்துக்கணுனாலும் ஓகே. இஞ்சி பூண்டை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு 4 இலை மட்டும் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கையில் நல்லா உடச்சி விட்டு அதுக்கப்புறமா பெப்பர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கலர் பொடி சேர்த்துக்கோங்க. கலர் பொடி பார்த்தீங்கன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். அதனால தான் கலர் பொடி சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஃப் லெமன் கட் பண்ணி அதில் வந்து ஒரு 2 சொட்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் 2 சிக்கன் எடுத்து நல்லா போட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி மசாலா வந்து நல்லா ஊறி வரணும். இந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறமா சிக்கனை வந்து இதில் வந்து நல்லா போட்டு நல்லா கலக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து பேன் வச்சு நல்லா லைட்டாக நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா லெக் பீஸை வந்து அதில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ரெண்டுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நல்லா ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்து நல்லா சிக்கன் வந்து வெந்து வரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்துடும். நல்லா வெந்து இஞ்சி வந்தது அப்புறம் தான் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன், சின்ன டெக்கரேஷன் பண்ணி சிக்கனை வந்து மேலே வந்து பெப்பர் பவுடர் போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணுது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்லாம். பாருங்கள், தம்பி ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இருந்தான். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.